அப்படி பரிமாறும் போது அங்க பரிமாறிக்கொண்டிருக்கின்றாள்.
ஆமா.
பிள்ளைய தொட்டில போட்டிருக்கா.
ஆமா.
தொட்டில போட்டுட்டு பரிமாறிக்கிட்டு சொல்றா, கடற்கராண்டி நீ தந்த ஒரு ஆண்டியும் ஓராயிரம் ஆண்டியா இருக்கணும்.
ஆமா. ஆ ஆண்டி ஆமா இருக்கணும் இருக்கணும்.
கடற்கராண்டி நீ தந்த ஒரு ஆண்டியும் ஓராயிரம் ஆண்டியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை முத்தி கொண்டு தொட்டிலுக்குள்ள போடுதா.
ஆ ஒரு ஆண்டியும் ஒரு ஆயிரம் ஆண்டி ஒரு ஆயிரம் ஆண்டி ஆமா. ஆமா ஐயா.
அவ அங்க சொல்ல சொல்ல சிவனணைந்த பெருமாளுக்கு கண்ணும் சிவந்து கடுங்கோபம் கொண்டு இருளப்பன அழைப்பாராம்.
சொல்ல சொல்ல கொண்டு
ஏ இருளப்பா, ஏ பலவேசக்காரா, வாங்க, நம்மளை மதிக்கல, நம்மளை அடியோட மறந்துட்டோம்.
என்ன பலவேஷக்காரா நம்மளை மதிக்கல மதிக்கல. நான் கொடுத்த நான் கொடுத்த பிச்சாவா அவனு சொல்ல.
நான் கொண்டு நான் கொண்டு கொடுத்த பிச்சை இவ நம்மளையெல்லாம் மறந்து,
ஆமா. என் பேரையும் விடாம அவன் சுப்பையான்னு பேர் விட்டுருக்கா, சுப்பையான்னு பேர் விட்டுருக்கா.
ஆமா என் பேரை மறந்துட்டு சுப்பையான்னு பேர் விட்டுருக்கா.
ஆமா சுப்பையான்னு பேர் விட்டு. ஆமா.
சில புள்ளிகளை மாத்தி பேர் விட்டா பால் குடிக்காது.
குடிக்காது குடிக்காது. ஒரே அளவே வீட்டை சாப்பிட விடாது தாய் சாப்பிட்றேன்.
ஆமா, அழுவ ஒரே அழுவ அழுவ பேரை மாத்தி பேரை கூப்பிட்டா தான்.
பக்கத்து ப ஆமா பக்கத்து வீட்டுக்காரியும் எப்பா உன் புள்ள ஓயாம இப்படி இப்படி அழுதுட்டு என்னன்னு கேப்பா.
ஏன் நொய் ஏன் நொய் நொய் அழுதுட்டு இருக்கும்பாங்க.
ஆகையினால இந்த சுவாமிக்கு கோபம் வந்து சிவனணைந்த பெருமாளுக்கு, இருளப்பா போ, இப்பமே போ.
ஆமா ஆமா. ஏ போ போ, இதான் சமயம்.
ஆமா, நம்ம யாருங்கிறது அவளுக்கு தெரியணும்.
தெரியணும் தெரியணும் அறியணும்.
இல்லைன்னா நம்மளை அடியோடு அவங்க மறந்துடுவாங்க.
மறந்துடுவாங்க.
போ, பிள்ளைய போய் கொன்னுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சிவனணைந்த பெருமாள் அவர் கஞ்சி வந்து கோபம் கொண்டு கஞ்சி வந்து கோபம் கொண்டு ஆர்ப்பரித்து தெய்வம் எல்லாம் அனுப்புகிறார் இழப்பன.
ஆமா ஆமா ஆமா. ஏ ஓ ஓ
சூறாளி காத்து போல சுழண்டு அவன் வாரான் ஐயா.
ஏ
தொட்டிலுக்குள் படுத்திருந்த அழகு பிள்ளை சுப்பையாவ ஊட்டியத்தான் எரிக்கான உருதங்கைக்க வைக்கான இந்த செல்ல பிள்ளையான இருளப்பன் சூறாளி காத்து போல மின்னல் போல பறந்து வந்து தொட்டிலுக்குள்ள படுத்திருந்த பிள்ளைய அங்க எல்லாரும் சாதங்கரி பருமாறி ஈஸ்வரோடைய அம்மா மடியேந்தி முந்தி ஏந்தி பண்டாரங்களிடத்துல இந்த ஒரு ஆண்டியும் ஒரு ஆயிரம் ஆண்டியா இருக்கணும்னு பிச்சை கேட்கா.
ஓ ஓ ஏ ஆமா ஆமா ஆமையா. அந்த ஆமா நேரத்தில் ஆமா ஆமா கேட்க அவன ஆமா
இந்த நேரத்துல பொல்லாத இருளப்பன் தொட்டிலுக்குள் படுத்திருந்த தொட்டிலுக்குள் படுத்திருந்த செல்ல பிள்ளை சுப்பையாவ ஊட்டியத்தான் ஒரிக்கான உருதன் சொட்ட வைக்கான கதறி புள்ள அழுவுதையா.
ஏ ஓ
காதில தான் கேப்பாளா என்ன பிள்ளை அழுகுதென்று ஓடிவாரா வடிவம்மாளும் ஊட்டிய முறிச்சிட்டான்.
ஆமா ஆமா
உருதம் கக்குது, ரத்த ரத்தமா புள்ள கீச்சுன்னு அதலிச்சு.
ஆமா
ஏ புள்ள அழுவுது போய் பாருன்னா பக்கத்துல இருக்கவா ஈஸ்வரடி அம்மா.
ஆமா ஆமா.
அவ ஓடி வந்து பார்க்கும் போது ஊட்டிதான ஒடிஞ்சிருக்கு, புதவளைய திருவியெல்லாம் கோர ரத்தம் கண்டிருக்கு, மாண்டு நல்ல மடிந்து போய்து மரணமாகி போச்சு ஐயா, செத்திறந்து போச்சுதையா. செல்ல பிள்ளை சுப்பையாவும் மகனவன பார்த்த போது மாதாவான வடிவமாளும் அடித்தாளே மார்வதியில அங்கமெல்லாம் தான் பதற கீழ் உருளாளாம், தரையில தான் விழுந்து அங்கிருந்து அழுவாளாம், அழுது போல் அம்புவாளாம். தன் கணவனை கூப்பிடுதா, என்னங்க தொட்டிலுக்குள்ள படுத்திருந்த புள்ள வந்து பாருங்க, ஊட்டிய கொதவளைய திருவிட்டான் இருளப்பன்.
ஆமா ஆமா பாருங்க. ஆமா தெரியும்
கொதவளைய திருவி ரத்த ரத்தமா ரத்த ரத்தமாக அப்படியே வாணியாக வடிகின்றது.
கிடக்கு. ஆமா
வந்து பாருங்க நம்ம பிள்ளைய
ஆமா
அப்படின்னு சொல்லி கதறி அழுதாள். பூமியிலே விருண்டு புரண்டுருண்டா.
ஆமா.
என்னன்னு யாரும் சாப்பிடவே இல்லை.
இல்ல இல்ல.
அப்படியே ஓடியாந்து பார்க்கும்போது அந்த சுப்பையா மாண்டு போனா மடிந்து போனா பிள்ளை மரணமாகி போச்சுதையா, ஏ செத்திறந்து போச்சுதையா, ஏ அழுதாளே துடித்தாளே ஐயா துடித்தார்களே அங்க ஆராத்து
என்னையா? ஆமா மடிந்து போனா ஐயா கொஞ்சம் ஐயா துடித்தாளே முனிதாளே துடித்தாளே
ஐயா அழுது மவா புரண்டாளே
நம்புவாளே
அவ அங்கமெல்லாம் புழுதி பட ஏ புரண்டுருண்டு அழுதாளே. தன் பெத்த மகனான சுப்பையாவ மார்வோடு மார்வனைத்து
ஆமா பணத்து
மருவி கதறி அழுவாளா, துடித்தாள் அங்கம் புரண்டழுதாள்.
ஆமா
எல்லாரும் பிற எப்படி இருக்கும், முடி எடுக்க போன இடத்துல புள்ள திடீர்னு செத்து போச்சுன்னா அதே ஒரு பெரிய பெரிய குறவு இல்லையா?
ஆமா ஆமா. அப்படி நடந்து எப்படி இருக்கும்? சமனா சமனா. ஆமா
முட்டுகிறார்கள், மோதுகிறார்கள், வண்டியில முட்டி முட்டி அழுவுகிறார் ஈஸ்வர கோனார்.
ஆமா ஆமா
அங்க வந்த சனமெல்லாம் போன சனமெல்லாம் எல்லோரும் அழுது புறம்புகின்றார்கள்.
ஆமா.
ஈஸ்வர வடிவம்மா தன் மகனை தூக்கி மடியில போட்டுக்கொண்டு, ஏ என் மகனே சுப்பையாவே,
அம்மா கொண்டு ஐயாவே
ஏ என் மகனே சுப்பையாவே என்ன மாயம் வந்ததடா
சுப்பையாவே வந்துதப்பா
காத்தடிய சம்மதியா உன்னை காலனுக்கோ சம்மதித்த
சம்மதியார் சம்மதித்த
அடை இருக்க சம்மதியா மகனே சம்மதியா உன்னை ஏமனுக்கோ
சம்மதியார் சம்மதியார் இந்த யமனுக்கோ சம்மதியார் ஏ சம்மதியார்
அவ முகத்திலே அடிப்பாளா அம்மா முகத்தில
அடிபாளு
அவ முத்து மாலை அருந்து
அருந்து வீடு
அடித்து அழுவா
பொறாளு
ஆபரணம்
அருந்து வீடு
ஏ எம்மவனே சுப்
ஏ சுப்பையாவே
உன்னை பெத்த
அருமை என்ன
மகனை பேரிட்ட
நதியனே
உன்னை வளர்த்த
அருமை என்னை ஜாகியனே ஆ
மகனே வைத்திருந்த நேர்த்தி என்ன கூட்டியாடி வளர்த்த அடடே மாண்டிடுவே என்ன சொல்லி ஏ நாம் பெத்த என் ம
சுப்பையாவே
நான் மனதில
என்னலையை
அடடே செத்துடுவே
என்று சொல்லி
ஏ என் மகனே தவமா
ஏ சுப்பையாவே
நான் சண்டாளியே உன்னை என்னோட சிந்தையில
இல என்னலையே ஆ
அடடே காத்தடிய சம்மதி ஏ என் மகனே சுப்பையா உன்னை நான் காலனுக்கோ
சம்மதியா ஏ சுப்பையாவே ஓ சம்மதித்தே
மகனே இருக்க சம்மை
சம்மதியா
ஏ என் மகனே
ஏ சுப்பையாவே
உன்னை நான் ஏமனுக்கோ சம்மதித்த
சம்மதித்தே ஆ
ஏ அழுது புலம்புவான் அவ அங்கமெல்லாம்
புரண்டழுதாள் ஆம்
ஏ
பண்பிரளை ஏ பிறண்டழுதாள்
துடித்து புரண்டழு ஈஸ்வர வடிவம் அவ கூட போனவர்களும் அழுது புரண்டார்கள், ஆறா துயரம் கொண்டார்கள்.
ஆமோ ஆமோ
கண்ணீர் வடித்து கதறினாள், உருண்டாள், பிறண்டாள்.
ஆமோ.
ஈஸ்வர கோனார் ரெண்டு பேரும் பிடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமையா தெய்வமே, ஆமா ஏ ஆண்டி, ஏ தெய்வமே, கொடுத்துட்டு புடுங்கலாமா?
அவரும் அழுது புரண்டு, ஐயையோ தெய்வமே, ஈஸ்வர வடிவு, ஏ கடற்கரை ஆண்டி, ஏ கண்ணற்ற தெய்வமே, எனக்கு பிள்ளைய கொடுத்துட்டு இப்படி பறிச்சுக்கிட்டிய கொலகார தெய்வமே என்று திட்டுதா திமிருதான், திட்டி திமிருதான் கிடந்து உருண்டு புரண்டு ஆறா துயரம் கொண்டு அழுதாள்.
ஆமா ஆமா ஆமா. திமிர்தான். ஆமா ஆமா.
பார்த்தார்கள், எழுதா குறைக்க அழுதா தீராது.
என்னய்யா? ஆமா.
மா மா எத்தனை நாளைக்கு இருந்து அழுதாலும் மாண்ட பிள்ளை வருமா?
ஆண்டாண்டு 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 அழுதாருமா
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் இனி வரமாட்டார்.
மாண்டா திருப்பி வரமா?
ஏகப்பட்ட கூட்டம் அங்க வந்த கூட்டமெல்லாம் கூடிட்டு இந்த மாதிரி முடியெடுத்து காது குத்த வந்த இடத்துல இந்த மாதிரி பிள்ளை இறந்து போச்சு அப்படின்னு ஒண்ணு அது ஒரு பெரிய பரிதாபம் தானே.
ஆமையா. ஆமா. இப்படி வந்துடுது, இறந்து போச்சு. ஊரெல்லாம் என்ன சொல்லும்? ஊரெல்லாம் என்ன சொல்லும்?
உடனே எல்லாரும் ஆறி தேறி அந்த மகனை அந்த மணல் மேட்ல எல்லாரும் கூடி இறந்த பிள்ளை சுப்பையாவ தகனமாதே செய்வாராம்.
ஆமா. என்னையா? ஆமா ஆமோ ஆமா. ஓயே
மணல் மேடு தன்னாதிலே
ஓயா
சுப்பையாவ தகனம் பண்ணி
ஓயே
வண்டிகளை போட்டுக்கொண்டு வடிவம்மாளை ஏற்றுவாராம்.
ஓ ஏ.
வண்டியில ஏறவே மாட்டேக்கான்.
ஆமா.
என் மகனே, நான் வந்து உன்னை திருச்செந்தூர்ல பறி கொடுத்துட்டு நான் ஊருக்கு போனோம்னா ஊர்ல உள்ள ஜனமெல்லாம் என்னை என்ன சொல்லுண்டா ஐயா,
என்ன பறி கொடுத்து நான் ஊருக்கு போ. ஆமா ஆமோ
நான் இனி இருந்து வாழணுமா, உன்னைய நான் பறிக்க கொடுத்துட்டு அப்படின்னு போவே மாட்டேக்கா.
ஆமா. கொடுத்துட்டு
கிடந்து கீழே உடுந்து உழுதான்.
அழுவுதா அழுவுதா.
பத்து பேர் சேர்ந்து இழுத்து வண்டியில தூக்கி வண்டியை போட்டு எல்லாரும் சோகத்தோட அழுத கண்ணீர் மாறாம அழுது கொண்டு புறப்பட்டு திருச்செந்தூர் தன்னை விட்டு
ஆமா ஆமா. போட்டு ஆமா ஆமையா வீட்டு
திரும்பி அவர் வார போது
போது.
இங்க இருந்து போகும்போது அந்த கருங்குளத்துல ஒரு இடத்துல தங்கினார்கள், குறும்பூர்ல ஒரு இடத்துல தங்கினார்கள், அம்மம்புரத்து பக்கத்துல ஒரு இடத்துல தங்கினார்கள்.
ஆமா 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 ஆமையா.
இறங்கி காலாரி சாப்பிட்டு களைப்பார்ன இடத்துல அந்த இடத்துல மவனை மடியில வச்சு அவனுக்கு அமிர்தம் கொடுப்பார்ல.
ஆமா ஆமா. வயசு. ஆமா.
ஈஸ்வர வடிவமா தன்னுடைய மகனுக்கு பால் கொடுத்து அமர்த்தின இடமெல்லாம் வரும்போது வண்டியில இருக்கவள ரெண்டு பேரும் பிடிச்சிருந்தாலும் கூட அந்த இடத்துக்கு வந்த போது அப்படியே ஆவேசமாகி வண்டியை விட்டு கீழே துள்ளி எந்த இடத்துல இருந்து அவன் மகனுக்கு பால் கொடுத்தாலோ அந்த இடம் தன்னாதியில போய் பிறண்டொருண்டு
ஐயோ ஆமா ஆமா ஆமா. ஆமா. துள்ளி அவன் அதில ஏ அழுவாள
ஏ எம்மவன சுப்பையா, உன்னை இந்த இடத்துல தானடா நான் போகும்போது வச்சு அமிர்தம் கொடுத்தேன், அமர்த்தினடா சுப்பையா, நீ என்ன மறந்தியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
யமலோகம் போனியா?
ஆமாம்
உன் தாய மறந்தியா சுப்பையா?
ஆமா ஐயோ மவனே.
என் தவமவனே, நீ போன இடம் எங்கடா?
ஆமாம்
அங்க உருண்டு புரண்டு அழுது அடிச்சு புரளுவான்.
ஆமாம்
எத்தனை பேர் பிடிச்சாலும் சரி, அந்த இடத்துல போய் அவ புரண்டு உருண்டு அழும்போது சொல்லுதார் சிவனடைந்த பெருமாள், ஏ இருளப்பா, புள்ளைய மணல் மேட்டில் வச்சிடாத, அங்க இருந்து புள்ளைய திரும்ப கொண்டு வந்துரு.
ஆமா ஆமாம் ஆமையா ஆமா ஏய் வச்சிடாத. ஆமா கொண்டு வந்து கொண்டு வந்து.
செத்த பிள்ளைய திரும்ப கொடுத்த சிவனடைந்த பெருமாள் மணல் மேட்டில் பழைச்ச புள்ளைய அங்க இருந்து புடுங்குவானா?
ஆமா ஆமா ஓயே
அடங்காத இருளப்பனோ.
ஓயே
இங்க இருந்து அழுகுதா பாருங்க, இங்க கொண்டாந்து பொத்துன்னு போடுறது மடியில.
ஆமா ஆமா மாடியில.
எல்லாரும் இருந்து இவ இருந்து அழுதுகிட்டு இருக்கும்போது பிள்ளைய கொண்டாந்து இங்க போட்டோன்ன எப்படி இருக்கும்?
ஆமா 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 உயிர் போகும்.
மணல் மேட்டுல விதைச்ச புள்ள அங்க இருந்து வந்து விழுந்த உடனே பிள்ளைய அணைத்து கட்டி புரண்டு அழுது உருண்டு, என்னமோ தெரியலையே, இது என்ன குற்றமோ ஏது குற்றமோ என்று அந்த அந்த இடத்துல தகனம் செய்துட்டு வண்டியை போட்டு பழையபடி வருகிற போது அதுக்கடுத்த இடம் அதில
இங்க வந்து விழுந்துட்டு. ஆமா ஆமா தெரியலையே. ஆமா ஆமா என்னையா அதில
ஏ வடிவம்மா போய் ஆளும் போது மகனை எந்த இடத்துலாம் வச்சு அவ அமர்த்தினாலோ அந்த இடத்துக்கெல்லாம் வரும்போது அவ மனசு குபீர் குபீர்னு பதறி வண்டியை விட்டு கீழே விழுந்து அந்த இடத்துல போய் இருந்து அழுது, மகனே உன்னை இங்கன வச்சுத்தானடா அமர்த்தின, நான் பெத்த மகனே, என் தவ மகனே என்று அழும்போது அங்க விதைச்ச குழந்தைய புடிஞ்சாந்து இங்க கொண்டாந்து போடுதான் மடியில.
அந்த இடமெல்லாம் பிள்ளை. ஆமா ஆமா அழுது ஏன் அமர்த்தம் அமிர்தம் கொடுத்தனப்பா. ஆமா ஆமா இந்த இடத்துல ஆம் இழப்பேன்.
யாரு இந்த இருளப்ப? அங்க மகனை மடியிலே போட்டு அழுது புரண்டு ஊருக்கு கொண்டு வர முடியுமா?
ஆமா பரண்டு. ஆமா ஆமா
அங்க தகனம் பண்ணிட்டு அங்கிருந்து வண்டி போட்டு புறப்படும் போது இப்படியே பிடிங்கி பிடிங்கி கொண்டுகிட்டு வந்துகிட்டே இருக்கான்.
ஆமையா. ஆமா
அதுக்கு அடுத்து கருங்குளத்திலே வந்து வண்டியை அவுத்துட்டு அங்க வண்டியில இருந்து அவ குதிச்சு அதுல போய் விழுந்து அழுது புரளும் போது அங்கு விதைச்ச குழந்தைய, எங்க குறும்பூர் பக்கத்துல விதைச்ச குழந்தைய அங்கிருந்து புடுங்குவாராம்.
வந்து ஆமா குதிச்சு ஆமா ஆமா மறுபடியும் இங்க பிடிங்கி போடுவோம்.
அடங்காத இருளப்பனோ மடியில் கொண்டு போடுவாரா. அழுது புரண்டார்கள். ஆறா துயரங்கொண்டு துடித்து புரண்டழுந்தார். ஈசுரடிவம்மாளோ அந்த இடம் தகனம் பண்ணி அடுக்கடுத்து வருவார்களா. பாளையங்கோட்டை பாதை கூடி வீராபுரம் மார்க்கமாக உடையார்பட்டி பாதை கூடி ராமையம்பட்டி பாதை கூடி சேதுராயன்புதூர் விட்டு மரியவோத்து தனை கடந்து வருகுதையா வண்டி எல்லாம் கோவையில எல்லாரும் கோயிலுக்கு போறோம், முடியெடுக்க போறோம்னு அவ்வளவு சந்தோஷமா போனார்கள்.
இப்ப அழுவங்கனி மாறவா.
பிள்ளைய பறி கொடுத்து அழுத கண்ணும் சோகத்தோட ஆறா துயரத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. ஆமோ. ஆமோ.
இந்த செய்தி எல்லாருக்கும் இங்க வரைக்குமே தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
ஆக எல்லாரும் பதறி அடித்து விழுந்து இவர்களை எதிர்பார்த்து நிற்கார்கள் ஊரெல்லாம்.
ஆமா. ஆமா.
அப்படி வண்டி வருகிறது.
ஆமா.
அவன் அறிவோத்து தன்னை கடந்து மத ஊரிச்சி பாதையாக மானூர் குளம் வழியாக மானூர் குளம் தன்னை கடந்து எட்டாங்குளம் தன்னை விட்டு வடக்கு தெரு முகமாக வருகுதைய வண்டி எல்லாம் அழுது புரண்டாளே ஆறா துயரத்தோட திருமலாபுரம் விளக்கு விட்டு அணைஞ்சு பிள்ளை கால்வா விட்டு வடக்கு தெரு முகமாக அரமனைக்கு வாரபோது தேரோடும் வீதியில திரண்டாரே கூட்டமெல்லாம்.
ஓ ஏ ஏ ஏ ஏ ஓ ஏ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ
ஐயையோ தெய்வங்களே, இந்த அநியாயம் உண்டா உலகத்துல?
ஆமா. உண்டா உண்டா.
இப்படி பிறந்த பிள்ளைய முடியெடுக்க போன இடத்துல இந்த மாதிரி குழந்தை இறந்து போச்ச, இது யாரு செய்த தீவினை?
ஆமா, இறந்து போச்சு. ஆமா.
அரணே உன் சோதனையா?
சோதனையா?
எல்லாம் சிவனணைந்த பெருமாள் நம்மளை மறந்தாளா?
ஆமா. ஆ, மறந்தால் நம்ம கொடுத்த பிள்ளைய, நம்ம கொடுத்த பிள்ளைய பேரம்
அப்ப நம்ம யாருன்னு அவளுக்கு தெரியணும்ல. அதனால இருளப்பனை பலவேசத்தை ஏவி பிள்ளைய கொண்டார்கள், இனியாவது உணரட்டும் சொல்லி.
யாவி. ஆமா.
ஆக வீட்டுல வந்து ஊருடன் கூடி ஊரோட ஒன்று கூடி கேட்டு அழுத போது அங்க விதைச்ச குழந்தையத்தான் புடுங்கி வாரான் இருளப்பனோ.
ஆமா. ஓடி ஓ ஏ ஓ ஏ
வீட்டுக்குள்ள கொண்டாந்து வடிவம்மா வழியதில சுப்பையாவ போடுவாராம்.
ஓ ஏ ஏ ஓ ஏ
அழுது புரண்டார்கள். ஆறா துயரம் கொண்டு துடித்து அழுதார்கள்.
ஓ ஏ ஓ ஏ
துயரம் அது தாங்காம இங்க வந்து குழந்தையைத்தான் தகனம் செய்ய வேணும் என்று அரமன பக்கத்தில அழகுமாவன் சுப்பையாவ பெத்த திரு செல்ல மகன பிரிந்தாளே வடிவமாளும் முட்டியவ அழுவாளாம், முகத்தில் அடிப்பாளாம், அழுத போலம்பவாளாம்.
ஏ ஏ ஓ ஏ ஓ ஏ ஏ ஓ ஏ ஓ ஏ
ஆறா துயரத்தோடு அல்ல மகன் சுப்பையாவ அரமன பக்கத்தில தகனமாதே செய்வாராம்.
ஓ ஏ ஓ ஏ
இந்த ஐயனான சிவன் பெருமா அகால கோபம் கொண்டு பிள்ளையைத்தான் கொன்றதால முக்கரித்தார் தெய்வமெல்லாம் தன் மகனான சுப்பையாவை அங்க விதைச்ச குழந்தை, திருச்செந்தூர்ல விதைச்ச குழந்தை, அங்க இருந்தே புடிங்கி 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 கொண்டு வந்து அரமனையில கொண்டாந்து போட்டு அரமனையிலே குழந்தையை தகனம் செய்தார்.
ஏ ஓ ஏ ஆமா குழந்தை ஆமா போட்டு ஆமையா ஆமா
செத்த பிள்ளையை திருப்பி கொண்டு வந்த, செத்த பிள்ளையை திருப்பி தந்த சிவனணைந்த பெருமாள் என்று சிறப்புடனே பேர் கொடுத்து ஐயனுக்கும் ஐயனான சிவனணைந்த பெருமாளோடு இருளப்பன் புமாழியா நல்ல மாடன் சுடலை மாடன் பிரம்மசக்தி பேச்சியம்மா ஈஸ்வரக்கோன் வளவு தெய்வம் ஏழு கோவில் தெய்வங்களை அன்று முதல் இன்று வர மறக்காமல் பூஜை செய்து வணங்கி வாரார் எல்லோரும்.
ஆமா
அழகு மகன் சுப்பையாவோடு ஐயனுக்கும் ஐயனான மெய்யனான தர்மசாஸ்தா வாக்களித்தார், வரம் கொடுத்தார். வந்து நின்று காட்பாரா ஐயனுக்கும் ஐயனான ஈஸ்வரன் உடையார்.
ஆமா
பூரணி புஷ்கலா அனவர்தம் காத்த ஐயன் இத்தாதி தேவதைகளும் சுப்பையா இறந்ததுக்கு பின்னால இவர்கள் அவர்களுடைய குல தெய்வத்தை நினைத்து ஆமா ஆண்டுக்கு தோறும் ஐயனை வணங்கி வழிபட்டு வரக்கூடியவர்களை வாழ வைப்பான், வளர வைப்பான், வந்து நின்று காத்திடுவான், வேண்டிய வரம் கொடுப்பான்.
ஆமா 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 நினைத்து ஆமா ஆமா
வெற்றி குரு முகத்தோடு வாக்கு சொன்னா தப்பாது, ஐயன் வரம் கொடுத்தா பொய்க்காது. சிவனணைந்தார் கிருபையால செல்ல பிள்ளை இருளப்பனா பிரமசூல பேச்சியவா பேராண்ட ராஜதையா மாய பேச்சு வன பேச்சு வாக்களிப்பா வரம் கொடுப்பா வந்து நின்று காத்திடுவா. வேள நல்ல வேள ஐயா விளையாட சமயம் இது அதிகால வேளையில ஆதாளி போடுதையா ஐயங்கோயில் தேவா இது ஐயம்பந்தி தேவதையா அதிபதி சிவபெருமா சிவபாதம் அணைந்த பிள்ளா சிவனணைந்த பெருமாளா ஒண்டிக்கள்ள இருளப்பனா உளி முத்து பல வேஷம் பெண் பிறந்தா பேச்சியாவா பேராண்ட ராட்சதையா மாய பேச்சு வன பேச்சு மாதாவான பேச்சியாவா ஆதாளி போடுதையா அம்பிகையா பேச்சியாவா கோல சடை அழகி பூபாலன் தங்கையம்மா நீல சடைச்சியவா நிலமளந்தான் தங்கையம்மா மஞ்சள நிறத்தழகி மாயந்திரு தங்கையம்மா அம்பிகையா பேச்சியவா வீரப்பெல்லாம் விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா கோர
பேச்சு நீ போடுதையா அதான் தங்கையவா அழகி ஐயனோட தங்கையவா ஏ விரித்தாடும் திருமுகமா தந்த முகம்
கோல திரு வடிவமாக கோபம் கொண்ட சக்தியவா அம்பிகையா பேச்சியவா நல்ல மாடன் சுடல மாடன் நலம் பெரிய மாடசுவாமி ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் அண்ணாவி நல்ல மாடன் கொம்பு மாடன் தளவ மாடன் கோலக்கார மாடசாமி வேலை நல்ல வேலை ஐயா விளையாட சமயம் இது காங்கு கச்ச சல்லடம்மா கையரோவா வல்லையம்மா சல்லடமும் குல்லாவும் தாமரக்கா மணி அழகா.
விளையாடும் சமயம் ஐயா சல்லடமா ஏ தாமரக்கா மணி அழகன் ஏ கோலக்கார மாட சுவாமி ஏ ஆடி வார ஓடி வாரா ஏ அதாளி போட்டு வாரா ஏ ஐயாவான மாட சுவாமி ஏ ஐயாவான தளவ மாடா ஏ கொம்பு ரெண்டு விளக்கரிய ஏ ஐயாவான கோலமாடா ஏ தாயான பேச்சியம்மா ஏ இருபத்தோரு தேவதையா ஏ ஆடுதையா பாடுதையா ஏ ஆதாளி போடுதையா ஏ இருபத்தொரு கூட்டரவா ஏ அறுபத்தோரு பந்திகளா ஏ சிவனடைந்த சிவருமா ஏ ஆடிவாரா ஓடிவாரா ஏ எல்லாத்துக்கும் பெரியவர் தான் ஏ சிவனடைந்த சிவபெருமா ஏ தாயான பேச்சியம்மா ஏ மாய பேச்சு வன பேச்சு ஏ ஆடிவாரா ஓடிவாரா ஏ ஆதாளி போட்டுவாரா ஏ வேலை நல்ல வேலை ஐயா ஏ விளையாடும் சமயம் ஐயா ஏ தர்கா தளவ மாடு சுவாமி ஏ கொம்பு ரெண்டு விளக்கரியா ஏ கோலச்சவா கனி தோவள ஏ கோலக்கார மாடு சுவாமி ஏ கோலக்கார மாடசாமி ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏ இருவாச்சி செல்லடாமா ஏ கோலக்கார மாடசாமி.
ஏ ஏய் ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஆ ஐயனுக்கும் ஐயனாக வந்து அமர்ந்தார்.
ஆமா.
அழகுகையார்.